ஒரே ஸ்ட்ரைட் பீஸ் தான். ஸ்ட்ரைட் பீஸ் போட்டு நம்ம தைச்சிக்கலாம். கிராஸ் பீஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக வந்துச்சு பாருங்கள். மடிப்பு எதுவுமே இல்லை. நம்ம வந்து இந்த வி ஷேப்பில் கார்னரில் எப்படி நம்ம மடித்தோமோ அந்த மாதிரி மடிக்காமல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்துட்டு we shape இந்த மாதிரி மாடல், அந்த டைமண்ட் ஷேப்புன்னு சொல்லுவாங்க, வி ஷேப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெக் நம்ம stitch பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ பேக்கில் என்ன ஷேப் இருக்குதோ அதே ஷேப்பில் ஃப்ரண்ட்டில் வச்சு நம்ம தைக்கிறோம்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே பீஸ் நெக்குக்கு ஒரே பீஸ் எடுத்து ஈஸியாக தைச்சிடலாம். ஆனால் பேக்கில் இந்த ஷேப்பும் ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் ஷேப் இருந்துச்சுன்னா அது எப்படி தைக்கணும் அப்படின்றத ஈஸியான மெத்தடில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இந்த ஷேப்பில் வந்து பேக் நெக் வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்லேயும் வந்து சில பேர் இந்த மாதிரி நெக் கேட்பாங்க, சில பேர் வந்து பேக்கில் மட்டும்தான் இது கேட்பாங்க, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் கேட்பாங்க. ஸோ இதை பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நம்ம பேக்கில் வந்து we neck வச்சுருக்கிறோம், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம நெக் stitch பண்ணும் பொழுது கிளாத் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட் கிளாத் தான் போடுவோம். இந்த மாதிரி we cloth அப்படி அந்த வி ஷேப்பில் நெக்கு நம்ம stitch பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸ்ட்ரைட் கிளாத்து, நேரான கிளாத் வச்சு நம்ம ஒன் சைடு தச்சு இந்த மாதிரி வந்து திருப்பிடுவோம். இப்போ இங்கே வந்து நம்ம ஈஸியாக மடிச்சிருவோம். இதை பாருங்கள், இப்போ இந்த இடத்துல வந்து ஈஸியாக மடிச்சிடுறோம் அந்த கார்னர் வந்துட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மடித்து மடித்து தைப்பாங்க, அது ஒரு மெத்தடு. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பீஸை வந்து சுருக்கம் பிடிச்சிக்கணும். சுருக்கம் பிடிச்சிட்டு இந்த மெத்தடில் லைட்டாக மீதியை தூக்கி இந்த மெத்தடில் நம்ம stitch பண்ணிடணும். இந்த மாதிரி stitch பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ இது அப்படியே ஸ்ட்ரைட் பீஸ் தான், இந்த துணி ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து என்னென்னா தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுருக்கம் பிடிச்சிட்டு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதே நேரத்தில் பேக்கும் வந்துட்டு வி நமக்கு கரெக்டாக வரும். சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டு தனியாக தைப்பாங்க, பேக்குக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பீஸ் போட்டு தனியாக தைப்பாங்க. அப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்பொழுது பிசுறு உங்களுக்கு வந்து இங்கே தெரிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு இந்த மாதிரி தைக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் அப்படிங்கும் பொழுது ஃபினிஷிங்காகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ நெக் வந்து நம்ம தைச்சிட்டோம். தைச்சிட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வந்து நம்ம கார்னரில் மடித்து தைச்சிட்றோம். அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வாங்க, ஃப்ரண்ட்டு நெக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக வந்துச்சு பாருங்கள். மடிப்பு எதுவுமே இல்லை. நம்ம வந்து இந்த வி ஷேப்பில் கார்னரில் எப்படி நம்ம மடித்தோமோ அந்த மாதிரி மடிக்காமல் நம்ம வந்து சுருக்கம் பிடிச்சதால எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். ஒரே பீஸ் தான், ஒரே ஸ்ட்ரைட் பீஸ்லேயே வந்துட்டு இதை பாருங்கள். நெக்கிலேருந்து நம்ம ஃபுல்லாக இந்த ஷோல்டரும் கவர் பண்ணி தச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஃபினிஷிங்காக நம்ம தைக்கலாம். எங்கேயுமே வந்து ஃபோல்டு பண்ணலை, ஃபோல்டு பண்ணாமலே நம்ம அப்படியே சுருக்கம் பிடிச்சி நம்ம stitch பண்ணிடுறோம். இந்த மாதிரி தைக்கிறதால நமக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும் பாருங்கள். ஷேப் அழகாக வந்துட்டு அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா வி நெக்கும் நமக்கு வந்து ஃபினிஷிங்காக வந்துடும்.
அதே சேம் டைம் பாருங்கள், வி ஷேப்பும் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஒரே ஸ்ட்ரைட் பீஸ் தான், ஸ்ட்ரைட் பீஸ் போட்டு நம்ம தச்சிக்கலாம். கிராஸ் பீஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. கிராஸ் பீஸ் போடாமல் ஸ்ட்ரைட் பீஸே போட்டுக்கிட்டு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நம்ம சுருக்கம் கொடுத்த வேண்டியதான். சுருக்கம் கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அழகாக தச்சிக்கலாம். இந்த பாருங்கள், எங்கேயுமே நம்ம வந்துட்டு ஃப்ளீட் வந்து கொடுக்கல. ஃப்ளீட் கொடுக்காமலே துணியை மட்டும் சுருக்கிட்டோம். சுருக்கிட்டு நம்ம stitch பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.